நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு SGT exam 2024 இடைநிலை ஆசிரியர் தேர்வு second grade teachers appointment exam.
பகுதியானது ஆசிரியர் நியமன
So இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தேர்விற்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க் இதெல்லாம் நம்ம பயிற்சிகளை நம்ம கொடுத்துட்டு இருக்க பட்சத்துல கோடை கால பயிற்சி. ஸோ இது வந்து மிக முக்கியமானதாக நம்ம என்ன செய்யறோம், இந்த கோடை காலத்துல மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் கோடை காலத்தை சிறந்த முறையில பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வகையில நம்ம என்ன செய்யறோம், தகவல்களானது உங்களுக்கு கொடுத்திருந்தோம். ஸோ இந்த மே மாதத்துல நீங்க முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதிங்கிறது மிக மிக முக்கியமானது. இந்த முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதிங்கிறது ஒவ்வொரு நாளுமே நீங்க ஒவ்வொரு கொஸ்டின் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 37 தேர்வுகளானது உங்களுக்கு முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதியில செட்டா நம்ம உருவாக்கி வச்சிருந்தோம். ஸோ இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு செட்டு கொஸ்டினை நீங்க பிராக்டிஸ் எடுங்க. அதுக்கு பிறகு ஜூன் 10ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு அதுல இருந்து கிட்டத்தட்ட 21 ஃபுல் மாடல் டெஸ்ட் உங்களுக்கு கொடுக்க போறோம்னு சொல்லி நம்ம அறிவிப்பானது கொடுத்து இந்த கோடை காலத்தை, இந்த மே விடுமுறையை சிறந்த முறையில நீங்க பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்கான அறிவிப்பு நம்ம கொடுத்திருந்தோம். ஸோ காலையில இருந்து மாலை வரைக்கும் இந்த விடுமுறையை காலையிலிருந்து மாலை வரைக்கும் உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட் தமிழ்ல ஆரம்பிச்சு சோசியல் சயின்ஸ் வரைக்கும் நீங்க படிங்க. இரவு நேரங்கள்ல இந்த ஒரு செட்டு கொஸ்டின் டெய்லி ஒரு ஒரு செட்டு கொஸ்டினை நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. இது உங்களுக்கு இந்த லீவ்ல பயன்படுத்தும் போது இன்னியும் சிறந்ததாக இருக்கும் சொல்லி நம்ம அறிவிப்பு கொடுத்து உங்களுக்கு அந்த ப்ராசஸ் நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். நிறைய ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொண்டு இருப்பது மிக்க ஒரு மகிழ்ச்சியான தருணம்.
ஒரு மகிழ்ச்சியான ஸோ இதுல உங்களுக்கு இந்த மே
ஸோ இதுல உங்களுக்கு இந்த மே மாதத்தை காலையில நீங்க உங்களுடைய மேஜரை படிங்கன்னு சொல்லியிருந்தோம். அது போக இறுதி கட்ட திருப்புதல் என்பது மெயினானது, சரிங்களா?
மெயினானது.
ஸோ இப்ப காலையில 6 மணியிலிருந்து இரவு மாலை வச்சுக்கலாம், மாலை 6 மணி வரைக்கும் நீங்க உங்களுடைய major Tamil, English, maths, science, social நீங்க படிச்சிருங்க. இரவு வந்து ஒரு செட்டு கொஸ்டின் நீங்க பிராக்டிஸ் எடுத்துறீங்க. இந்த காலையில படிக்கக்கூடியதை அப்படியே நீங்க என்ன செய்யணும், திருப்புதல் இந்த விடுமுறை நாட்களை வச்சு நீங்க திருப்புதல் தேர்விற்கு தயாராகிற பட்சத்துல அந்த திருப்புதல் உங்களுக்கு இனியும் சிறந்ததாக இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம தேர்வு எழுதுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா மதிப்பெண் அதிகரிக்கும், நம்மளுடைய தவறுகளை குறைக்கலாம் என்பதற்காக நீங்க அந்த முந்தைய ஆண்டு வினாவிடை பயிற்சியோடு நம்ம என்ன செய்யறோம், இறுதிக்கட்ட திருப்புதலுக்கான வினா விடையானது உங்களுக்கு பிடிஎஃபாவும் சரி கொரியர் மூலமும் சரி நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த கொரியர் மூலமாகவும் பிடிஎஃபாகவும் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது கிட்டத்தட்ட 10 புத்தகங்களாக உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த 10 புத்தகங்களை பிடிஎஃபா நீங்க வாங்குற பட்சத்துல ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1500 உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நீங்க கொரியர் மூலம் வாங்கும் பொழுது 3500 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா இது வச்சிருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த கோடை காலத்துல இதை வந்து பார்த்தீங்கன்னா மேலும் குறைத்து உங்களுக்கு பிடிஎஃபா வாங்குற பட்சத்துல 1000 ருபீஸும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொரியர் மூலம் வாங்கக்கூடியது 3200 ரூபாயாகவும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். So Tamil, English, maths, science, social science எல்லாமே உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துறோம். ஸோ நீங்க காலையில படிக்கிறதோட இந்த ஒரு செட்டு கொஸ்டின் அப்படியே ப்ராக்டிஸ் எடுக்கும்போது இன்னியும் சிறந்ததாக இருக்கும். தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2725 வினா விடைகள் உங்களுக்கு 6th ஸ்டாண்டர்டில் ஆரம்பிச்சு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12th standard வரைக்கும் இருக்கக்கூடிய கண்டென்ட் ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த தேர்வில் இருக்கும். டைம் வைஸாக இருக்கும், ஃபுல் மாடல் டெஸ்ட் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம என்ன செஞ்சிருப்போம், கொடுத்துருப்போம். தமிழ்ல உங்களுக்கு 2725 வினாக்கள், ஆங்கிலத்தை பொறுத்த வரைக்கும் 2000 வினாக்கள், மேத்தமெட்டிக்ஸ் 1680 வினாக்களும் விடைகளும், சயின்ஸை பொறுத்த வரைக்கும் 4900 வினா விடைகள், சோசியல் சயின்ஸ் 8150. சரிங்களா? உங்களுக்கு ஒவ்வொன்றுமே அந்த ஸ்டாண்டர்ட் வைஸா நம்ம என்ன செஞ்சிருப்போம், டேம் வைஸா, அப்புறம் ஃபுல் டெஸ்ட்டுங்கிற பேட்டர்ன்ல நீங்க இதை ஃபாலோ பண்ணாலே போதுங்கக்கூடிய அளவிற்கு. இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கிறோம், 6 டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். ஸோ அந்த 6 டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய கண்டென்ட்டை ஃபுல்லாமே இணைத்து நம்ம இந்த வினாவிடைய உங்களுக்கு பிடிஎஃபாவும் கொரியர் மூலமாகவும் கொடுக்குறோம். ஸோ திருப்புதலுக்கு, இறுதிக்கட்ட திருப்புதலுக்கு, அதே மாதிரி இந்த லீவு மே விடுமுறையை சிறந்த முறையில பயன்படுத்திக் கொள்வதற்கு முந்தைய ஆண்டு வினா விடையோட இந்த கொஸ்டினும் நீங்க டாபிக் வைஸா பார்க்கும் பொழுது இன்னியும் உங்களுடைய கற்றல் அடைவுகள் கூடுங்கிறதுனால இந்த வாய்ப்பை நம்ம உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த கோடை காலத்துல நீங்க இதை சிறந்த முறையில பயன்படுத்தணுங்கிறதுக்காக மே 1ல இருந்து 31 வரைக்கும் வாங்கக்கூடிய ஆசிரியருக்கு இதுலையுமே உங்களுக்கு பிடிஎஃப்லையுமே ஒரு 500 நம்ம ரிடியூஸ் பண்ணி 1000 ருபீஸாகவும், புத்தகம் வாங்கும்போது 3200ஆகவும் நம்ம என்ன செய்யறோம், கொடுக்குறோம்.
வாங்கும்போது 3200.
உங்களுக்கு மொபைல் ஆப்ஸ்ல நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இதற்கான சாம்பிள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதே போட்டோவோட உங்களுக்கு மொபைல் ஆப்ஸ்ல கொடுத்துருக்கோம். ஸ்டோருங்கிற பேஜ்ல போங்க. ஸ்டோருங்கிற பேஜ்ல போய் நீங்க பாத்தீங்கன்னா அதுல உங்களுக்கு சாம்பிள் எல்லாமே இருக்கும். நீங்க வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப்லயே பிடிஎஃப் கொடுத்துருவோம். கொரியருங்கிற பட்சத்துல உங்களுடைய முகவரிக்கே அனுப்பி வச்சிருவோம். இது உங்களுக்கான இறுதி கட்ட பயிற்சி. திருப்புதலுக்கு இந்த வினாக்களை அப்படியே நீங்க பயன்படுத்தும் போது வேற எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ ஒவ்வொரு நாளும் காலையில இருந்து மாலை வரைக்கும் நம்ம என்ன செய்யறோம், கண்டென்ட் படிக்கிறோம். என்ன கண்டென்ட் படிச்சிருக்கோம்? இப்ப சிக்ஸ்த்ல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் படிச்சிருக்கிறோங்கிற பட்சத்துல நம்ம என்ன செய்யறோம், அந்த தமிழுக்கான கொஸ்டின் இதுல எடுத்து நம்ம என்ன செய்யறோம், ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆங்கிலம் படிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது ஆங்கிலத்திற்கான கொஸ்டின் எடுத்துக்கலாம். சோசியல் சயின்ஸோட கொஸ்டின் நம்ம என்ன படிக்கிறோமோ அந்த கொஸ்டினை ரிவிஷன் பண்ணுவதற்கு ஒரு கொஸ்டின் வேணும். அது இதுவாக உங்களுக்கு அமைகின்ற பட்சத்துல நிச்சயமாக நல்லதொரு மதிப்பெண்ணை பெற்று பணி உறுதி செய்ய முடியும். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவலுக்கும் இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கும் சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். உங்களுடைய அரசு பணி கனவு லட்சியத்தை எட்டும் வரை சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.